Little bunnies, little bunnies.
செல்லக் குட்டிகளா, நாம் இப்போது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு உலகத்துக்கு போகப் போகிறோம். அங்கே இரண்யகசிபு என்று ஒரு அசுர மன்னன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்பவே பலசாலி. கடவுளிடமிருந்து பெரிய வரங்களை பெற்றிருந்தான். நான் தான் எல்லாவற்றிலும் பெரியவன், என்னைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று கர்வம் கொண்டிருந்தான். அந்த கொடூர மன்னனுக்கு ஒரு செல்ல மகன் இருந்தான். அவன் பெயர் பிரகலாதன். பிரகலாதன் பார்க்க ரொம்பவே அமைதியானவன், அன்பானவன். அவன் தன் அப்பா சொன்னதைப் போல அல்லாமல் எப்போதுமே உலகத்தைக் காக்கும் மகா விஷ்ணுவின் புகழை பாடிக்கொண்டிருப்பான். இது இரண்யகசிபுவுக்கு கொஞ்சமும் பிடிக்கவில்லை. நான் இருக்கும்போது நீ எதற்கு வேறு ஒரு கடவுளை வணங்குகிறாய் என்று இரண்யகசிபு தன் மகனிடம் கோபப்பட்டான். பிரகலாதனோ, அப்பா, விஷ்ணு எங்கும் நிறைந்தவர், அவர் உங்களையும் என்னையும் எல்லாரையும் காப்பவர் என்று பணிவுடன் சொன்னான். ஆனால் இரண்யகசிபுவின் காதில் அது விழவில்லை. அவன் மனம் முழுவதும் கோபத்தால் நிறைந்தது. அதனால் அந்த கொடூர அரசன் தன் மகனைக் கொல்வதற்காக பல முயற்சிகளைச் செய்தான். ஒருமுறை பிரகலாதனை உயரமான நெருப்பு மலைகளின் மீது ஏற்றி கீழே தள்ளச் சொன்னான். பாவம் பிரகலாதன். ஆனால் நாராயணா நாராயணா என்று அவன் விஷ்ணுவின் பெயரைச் சொல்லிக்கொண்டே கீழே விழும்போது பூமாதேவி மெல்ல வந்து அவனை தாங்கிக் கொண்டாள். அவனுக்கு ஒரு கீறல் கூட விழவில்லை. அடுத்த முறை கொடிய விஷம் கொண்ட பாம்புகளின் நடுவில் பிரகலாதனை போட்டான். பிரகலாதன் கண்களை மூடி விஷ்ணுவையே நினைத்தான். பாம்புகளோ அவனை ஒன்றும் செய்யாமல் அவன் பாதத்தைச் சுற்றி வந்து அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தன. கடைசியாக இரண்யகசிபுவின் தங்கையான ஹோலிகா என்பவள் வந்தாள். அவளுக்கு நெருப்பில் எரியாத வரம் இருந்தது. நான் நெருப்பில் உட்கார்ந்திருக்கிறேன், நீயும் என் மடியில் வந்து உட்கார்ந்து கொள். விஷ்ணு உன்னை காப்பாற்றுகிறாரா என்று பார்ப்போம் என்று சவால் விட்டாள். பிரகலாதன் பயப்படாமல் விஷ்ணுவை நம்பி அவள் மடியில் அமர்ந்தான். ஹோலிகாவுக்கு நெருப்பில் எரியாத வரம் இருந்தாலும் அதை தீய வழியில் பயன்படுத்தியதால் அந்த வரத்தின் சக்தியை அவள் இழந்தாள். ஹோலிகா நெருப்பில் எரிந்து போனாள். பிரகலாதனோ விஷ்ணுவின் அருளால் ஒரு சிறு காயம் கூட இல்லாமல் தீயிலிருந்து வெளியே வந்தான். அதனால்தான் குழந்தைகளே, தீயவை அழிந்து நல்லவை வென்ற இந்த நாளை வட இந்தியாவில் ஹோலி பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். கோபம் தலைக்கேறிய இரண்யகசிபு பிரகலாதனை பார்த்து, நீ சொல்லும் விஷ்ணு எங்கே இருக்கிறார்? தூணில் இருக்கிறாரா? துரும்பில் இருக்கிறாரா? காட்டு உன் கடவுளை என்று கத்தினான். பிரகலாதன் அமைதியாக, அப்பா, அவர் எங்கும் இருக்கிறார், இந்த தூணிலும் இருக்கிறார் என்று சொல்லி அருகில் இருந்த ஒரு பெரிய கல் தூணை கை காட்டினான்.
இரண்யகசிபு சிரித்துக்கொண்டே, அப்படியானால் இதை உடைக்கிறேன், அவர் எப்படி வருகிறார் என்று பார்க்கலாம் என்று அந்த தூணை ஓங்கி அடித்தான். இரண்யகசிபுவின் வரம் மிகவும் நுட்பமானது. அவனை மனிதனும் கொல்ல முடியாது, மிருகமும் கொல்ல முடியாது, பகலிலும் கொல்ல முடியாது, இரவிலும் கொல்ல முடியாது, உள்ளேயும் கொல்ல முடியாது, வெளியேயும் கொல்ல முடியாது, எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது. இரண்யகசிபு தூணை உடைத்த அடுத்த வினாடி அந்த கல் தூண் இரண்டாக வெடித்தது. உள்ளே இருந்து பாதி மனிதன் பாதி சிங்கம் வடிவில் பயங்கரமான சக்தியுடன் நரசிம்ம பெருமான் வெளிப்பட்டார். விஷ்ணுவின் இந்த அவதாரம் அவன் கேட்ட வரத்தை மீறாமல் அவனை அழிக்க வந்தது. அது பகலும் இல்லை, இரவும் இல்லை, மாலை நேரம். உள்ளேயும் இல்லை, வெளியேயும் இல்லை, வாசற்படியில் எந்த ஆயுதத்தாலும் இல்லை, தன் கூரிய நகங்களால். மனிதனும் இல்லை, மிருகமும் இல்லை. நரசிம்மர். நரசிம்மர் இரண்யகசிபுவை பிடித்து தன் மடியில் கிடத்தி அவனது கர்வத்தையும் தீய சக்தியையும் அழித்தார். கோபம் தணிந்த நரசிம்மர் அன்பான பிரகலாதனை அள்ளி அணைத்துக் கொண்டார். பிரகலாதன் தன் பக்தி மூலம் எல்லாவற்றையும் சாதித்து விட்டான். நல்லவர்களை காக்க எப்போதுமே ஒரு சக்தி இருக்கிறது என்று இந்த உலகம் புரிந்து கொண்டது.